ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான mango roll, mango பார், நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட தி ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் இது. இது வந்து மாம்பழ சீசனில் நம்ம இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம் எப்படி? ஸோ வாங்க இது ட்ரை பண்ணி எப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குட்டீஸுங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். இதில் வந்து நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் எதுவும் கலக்கலை, நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா ஹெல்த்தியாக தான் செஞ்சுருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு செஞ்சுருக்கேன். இப்போவே இந்த வீடியோ முடிஞ்ச உடனே இது வந்து நம்மளுக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த mango roll செய்யலாமா? இதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் மாம்பழம் எடுத்துக்கிட்டேன். அந்த மாம்பழத்தோட தோலெல்லாம் நல்லா சீவிட்டு குட்டி ஜாரில் வந்து இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக நறுக்கிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி பல்ப் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நான் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவு எடுத்துக்கிட்டு காட்டுறேன். ஸோ that உங்களுக்கு நிறையா வேணுன்னா கூட செய்கிறதுக்காக. இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு கப்பு mango பல்ப் நம்மளுக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கடாய் இல்லாட்டிக்கு பேன் வச்சுக்கோங்க. அது நல்லா சூடாயிட்ட பின்னாடி இந்த பல்ப்பை வந்து சேர்த்துக்கலாம். mango பியூரியை முடிஞ்ச அளவுக்கு medium flame, medium to low ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கீழே பிடிக்காத அளவுக்கு நல்லா வந்து இப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே இந்த மாம்பழம் வந்து நல்லா வெந்துடும். இன்றைக்கி நம்ம ஒயிட் சுகர் எதுவும் கலக்கலை இல்லையா, ஸோ நாட்டு சர்க்கரை தான் நான் போட்டிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். பழம் நல்லா இனிப்பான பழமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இனிப்பான பழமாக தான் இருந்துச்சு. அதோட கொஞ்சம் கூடுதல் சுவைக்கு இது சேர்த்தாச்சு. இது மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டா கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதோட ஒரு சிட்டி உப்பையும் சேர்த்துக்கலாம். ருசியை கொஞ்சம் கூடுதலாக ஏற்றுறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய் பொடி, காரப்பொடி கால் டீஸ்பூன் போதும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி காரமாக இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். இந்த மசாலா இந்த பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து சூப்பராக அப்படி சுண்டி வந்துடும். ஃப்ளேமை மட்டும் அதிகப்படுத்திடாதீங்க. அப்படியே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ வந்து ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. சைடில் பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க ரெடியாக.
நம்மளுக்கு நல்லா வந்து வெந்ததுக்கு அடையாளம் நல்லா வந்து நொர நொறையாக இது மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக நல்லா பெருசு பெருசாக பபிள்ஸ் வந்துடும். அதிலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நம்மளுக்கு இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிளேட்டில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க, க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க நெய்யை. அப்போ தான் நம்மளுக்கு எடுக்க ஒன்றா காஞ்சி எடுக்க ஒன்றா ஒட்டாமல் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி தட்டில் அப்படியே ஒட்டிக்கும், அதனால தான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து தட்டில் போட்டுக்கலாம். இதை அப்படியே ஸ்பூன் வச்சு நல்லா பரப்பி விட்டுருங்க நல்லா சமமாக. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. லைக் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, ரொம்ப ரொம்ப பிடிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரெசிபி ரெடி ஆயிரும். ஸோ வந்து இப்போ நம்ம வெயிலில் வைக்க போகலாமா? ஒரு ரெண்டு நாளைக்கு நான் கரெக்டாக வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இது மாதிரி எடுத்துகிட்டு வந்துடும். சூப்பராக எடுத்து சாப்பிட்டுக்கரலாம். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.